ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து ஐந்தாம் திருமொழி. இது நான்காவது பாசுரம். செங்கீரை பருவம், குழந்தையை அசைத்தாட்டுதல். பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. வானவர் தாம் மகிழ வன்சகடம் உருள வஞ்சமுலைப்பேயின் நஞ்சமுது உண்டவனே கானக வல்விளவின் காய் உதிரக் கருதி கன்றது கொண்டெறியும் கருநிறையன் கன்றே தேனுகனும் முரனும் திண்திரல் வெந்நரகம் என்பவர் தாம் மடிய செருவதிரச் செல்லும் ஆனை எனக்கொருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. வானவர் தாம் மகிழ வன்சகடம் உருள வஞ்சமுலைப்பேயின் நஞ்சமுதுண்டவனே கானகவல் விளவின் காயுதிரக் கருதி கன்றது கொண்டெறியும் கருநிறையன் கன்றே தேனுகனும் முரனும் திண்திரல் வெந்நரகன் என்பவர் தாம் மடிய செருவதிரச் செல்லும் ஆனை எனக்குருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. வானவர் தாம் மகிழ தேவர்கள் சந்தோஷப்படும் படியாகவும் வல்சகடம் உருள வலிவுள்ள சகடாசுரன் உருண்டு உருமாய்ந்து போகும்படியாகவும், புரிஞ்சுதா? வானவர் தாம் மகிழ வன்சகடம் உருள தேவர்கள் சந்தோஷப்படும்படியாகவும் இந்த சகடாசுரன் உருள உருண்டு சிதைந்து போகும்படியாகவும் செய்தவன். வஞ்சமுலைப்பேயின் நஞ்சமுதுண்டவனே. பூதனையின் முலையில் தடவி கிடந்த விஷத்தை அமிர்தத்தை போன்று அமுது செஞ்சான். நஞ்சு அமுது உண்டவனே. இப்படி வஞ்சமுலைப்பேய் பூதனையின் அவனுடைய தனத்தில் தடவியிருந்த விஷத்தை அமுது உண்டவனே, அமுதாகி உண்டவன் அப்படின்னு எழுதுறவன். கானகவல் விளவின் காயுதிரக்கருவி காய் உதிரக்கருதி. காட்டில் ஒரு பெரிய விளாமரம் இருந்தது. அதுவே கபிதாசுரன் ஒரு ராட்சசந்தான், அது மரமாக நிற்கிறான். கானகவல் விளவின் அந்த விளாமரத்தில் இருக்கிற கனி உதிர கருதி, அதில் இருக்கிற கனியை கீழே விடும்படியாக அதான் பண்ணா வத்சாசுரன் ஒரு ராட்சசன் தான் கன்று குட்டியான். அந்த வத்சாசுரனை அவன் அந்த மலையும் அந்த மரத்தின் மேல் எரிந்து அந்த கபிதாசுரனும் அழிந்தான், வத்சாசுரனும் அழிந்தான், கண்ணனுக்கு விளாங்கனியும் கிட்டிற்று. அப்படிலாம் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரே கல்லில் ரெண்டு மாங்காங்கிற மாதிரி ஒரே காரியத்தினால ரெண்டு பேர் அழிந்தார்கள். கபிதாசுரன் என்பவன் மரமாக நின்ற கபிதாசுரனும் கன்றாக வந்த வத்சாசுரனும் அழிந்தார்கள். அதான் விஷயம். கானக வல்விளவின் காயுதிரக் கருதி கன்றது கொண்டு எரியும் கருநிறையன் கன்றே. கருநிறையன் கன்றேன், கருப்பாயிருக்கிற என்னுடைய கண்ணுக்குட்டியன்னு எவ்வளோ அழகாக சொல்கிறா பாருங்க. கருநிறையன் கன்றே தேனுகனும் முரனும் திந்திரல் வெண்ணகரம் வெண்ணரகன் என்பவர் தாம் மடிய செருவதிரச் செல்லும். தேனுகாசுரன், முரணாசுரன், அதுக்கப்புறம் நரகாசுரன். தின்திரல்லாம் வலிமை மிக்க நரகாசுரன். மூணு பேருக்குமே தின்திரல் பொருந்தும். தின்திரல் தேனுகனும் முரனும் வெண்ணரகும் என்பவர் தாம் மடிய அவர்களெல்லாம் அழியும்படியாகவும் தின்திரல் வெண் கொடுமையான நரகன் என்பவர் தாம் மடிய செரு செரு அதிரச் செல்லும். செருனா யுத்தகலம், சண்டையில் போரில்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். செரு அதிரச் செல்லும், அங்கே மிடுக்காக நடக்கின்ற என்னுடைய ஆனை எனக்குருகால், ஆனை போன்ற பலம் மிக்கவன், ஆனை போன்ற கண்ணனே. ஆனை நமக்கு துணையாக இருந்தால் எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணிக்கோங்க. அப்படிப்பட்ட ஆனை. ஆனை எனக்கொருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. இன்னும் அர்த்தம் முன்னாடி சொல்லியிருக்கோம், போரே இருக்கலாம் நம்ம. செங்கீரை மாதிரியாக நீயும் ஆட வேண்டும் சொல்கிறோம் குழந்தைய. படிக்கலாம்னு நினைக்கிறேன் பாசுரம். வானவர் தாம் மகிழ மண் சகடம் உருள வஞ்சமுலைப்பேயின் நஞ்சமுதுண்டவனே கானக வல்விளவின் காயுதிரக் கருதி கன்றது கொண்டெரியும் கருநிறையன் கன்றே தேனுகனும் முரனும் திந்திரல் வெண்ணரகன் என்பவர் தாம் மடிய செருவதிரச் செல்லும் ஆனை எனக்குருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் பூரேரே ஆடுக ஆடுகவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.